ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி South Samayal-இல் என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி சமையல் கிடையாது, இன்றைக்கி பழைய சாதம் தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் வந்து நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதனால தான் இது நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம எப்பவுமே சாதம் வந்து எடுத்து அள்ளி தண்ணி ஊற்றி அள்ளி சாப்பிடுவோம். ஆனால் அதுமாரி இல்லாமல் இது குடிக்கிற மாதிரி இது காமிக்கிறேன். அதுவும் இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து வெளியில் போகவே முடியல, அவ்வளோ வெயிலாக இருக்குது. இதுக்கு ரொம்ப நல்லது. நான் நைட்டே தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுறேன். காலையில் எழுந்தோடனே அந்த தண்ணியெல்லாம் ஒரு 8 மணி தண்ணியெல்லாம் 8 மணி இருக்கும். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஹஸ்பண்ட் வந்து நான் அந்த சாதத்தை மட்டும் மசிச்சு தர சொன்னேன். அவங்க மசிச்சிருக்காங்க. நான் அதுக்குள்ளே அந்த தண்ணியில் வந்து தயிர் விட்டு நல்லா வந்து சிலுப்பிக்கிறேன். புளிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கு பாருங்கள், அது வந்து சிலுப்பும் போதே வெண்ணெய் வந்திருக்கு. ஒரு 3/4 கப் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பெரிய வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் வந்து நல்ல கொத்தமல்லியை வந்து பொடி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் மிளகாய் மெயினாக இதையும் வந்து நல்லா வறுத்து அதை வந்து நல்லா பொடிச்சு வந்து அதில் போட்டுக்கிறேன். நான் நல்லா பொடி பண்ணி போட்டுக்கிறேன். இது நல்லா குடிக்கும்போது அங்கங்கே லைட்டாக வாயில் போடும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி சாதமும் சின்ன சின்னதாக லைட்டாக அங்கங்கே கிடைக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வெயிலுக்கு குடிக்கும்போது காலையில் நல்லா வயிற்றுக்குள்ளே அப்படியே சில்லுன்னு இறங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.